Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ chicken chukka பண்ண போகிறோம். அது பெர்ஃபெக்டாக ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ 1 கிலோ chicken எடுத்து க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இப்போ சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி 1 டீஸ்பூன். ஏற்கனவே மஞ்சள் பொடி சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, குட்டி ஸ்பூன் தான். பெருஞ்சீரக பொடி 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் வந்து இந்த சிக்கனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சீரக பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் masala 1 டீஸ்பூன். chicken masala 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கட்டி தயிர் 2 டேபிள் ஸ்பூன். அரை லெமன் ஜூஸ் பிழிஞ்சுக்கலாம். இதை இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சுக்கா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அரை மணி நேரம் நல்லா ஊறினா பிறகு சுக்கா பண்ணும்போது பார்க்கலாம். நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பல்லாரி வெங்காயம் கூட சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுலயே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ masala மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கறியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதை இப்போ மிதமான சூட்லேயே நல்லா வதக்கி விட்டு சிம்லேயே வச்சு மூடி போட்டு வேக விடணும். தண்ணி விடக்கூடாது. இந்த சிக்கன்லயே தண்ணி வரும்.
இந்த சிக்கன் சுக்காவுக்கு நம்ம லெமன் தயிர் சேர்த்துருக்கோம், சாஃப்டாக வரும். அதனால தக்காளியும் சேர்க்க வேண்டியதில்லை. தக்காளி சேர்த்தனா ரொம்ப புளிப்பாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த புளிப்பே போதுமானது. இப்போ மூடி போட்டு சிம்லேயே வச்சு வேக விடணும். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து கிளறி விடணும், அல்லது அடி பிடிச்சிக்கிறோம். இப்போ திறந்து பார்க்கலாம். 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி கிளறி விட்டு வேக வைக்கணும். chicken இப்பதான் தண்ணி விட்டு வேகுது. இந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வேக வச்சுக்கணும். chicken முக்கால்வாதி வெந்த உடனே நம்ம டேஸ்ட் பார்க்கணும். உரப்பு உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியா இருக்கிறதுனால 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் வத்தல் பொடி. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த ஸ்டேஜில எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இதை விட ரொம்ப புல புலன்னு இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுக்கலாம். நான் இந்த அளவுல எடுத்துக்கிறேன். இதுல கடைசியா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பரா பெர்ஃபெக்டா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.